அம்மா, நாங்க கதை கேட்க ரெடி.
நானும் கதை சொல்ல ரெடி சாய்க்குட்டி.
சூரியன் எப்பவும் போல தன்னோட சூரிய ஒளியை இந்த பூமிக்கு கொடுத்துட்டு இருந்தது. அதே போல இரவுல நிலா தன்னுடைய நில ஒளியை இந்த பூமிக்கு கொடுத்துட்டு இருந்தது. ஒரு நாள் சூரியன் நிலாவை பார்த்து சொன்னதான்,
என்னாலதான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. என்னோட சூரிய ஒளியினாலதான் இந்த பூமியில இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு.
என்ன உளர்ற நீ? என்னோட நில ஒளியினாலதான் இவங்க எல்லாம் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பூமியே என்னாலதான் இயங்கிட்டு இருக்கு.
நீ தான் புரியாம பேசிட்டு இருக்க. சூரிய ஒளி இல்லைன்னா இந்த பூமியில ஒரு தாவரங்கள் கூட வளர முடியாது. தாவரங்கள் இல்லைன்னா மனிதர்களாலும் வாழ முடியாது. அப்போ நான் தான் பெரியவன். நான் இல்லாம இந்த பூமியே இயங்காது.
இல்ல இல்ல, நான் இல்லைன்னா இந்த உலகமே இருள சூழ்ந்திருக்கும். அது மட்டும் இல்லாம நான் தான் இந்த உலகத்துக்கே குளிர தர்றேன். அதனால நான் தான் பெரியவர்.
இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருந்தாங்களாம். இதை பார்த்துட்டு இருந்த நட்சத்திர கூட்டம் உடனே போய் துருவ நட்சத்திரத்தை கூட்டிட்டு வந்துதான். நிறுத்துங்க, எதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? நீங்கள் சண்டை போடுறத பார்த்தா என்னமோ மனிதர்கள் சண்டை போடுறது போல இருக்கு.
ஆமா, நான் தான் பெரியவன்னு சொன்னா இந்த நிலா ஏத்துக்க மாட்றா.
நான் தான் பெரியவன்னு சொன்னா இந்த சூரியன் அதை ஏத்துக்கவே இல்லை.
இதுக்காக தான் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா? சூரியன், அங்கே கொஞ்சம் பூமியை பாரு. நீ அதிகப்படியான வெப்பத்தை பூமிக்கு கொடுத்துட்டு இருக்க. நிலா, நீயும் பாரு, நீயும் அதிகப்படியான குளிரை பூமிக்கு கொடுத்துட்டு இருக்க. இங்க பாருங்க, மக்கள் எல்லாம் எல்லா உயிரினங்களும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க கொஞ்சம். நாங்கள் நட்சத்திரங்கள் எல்லாரும் சிதறி கிடந்தாலும் எங்களுக்குள்ள எவ்வளவு ஒத்துமையா இருக்கும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் இப்படி போட்டி போட்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேருமே இந்த பூமிக்கு முக்கியம்தான். சூரியன் இல்லாமையும் எந்த உயிரும் வாழ முடியாது. அதே போல நிலா இல்லாமையும் எந்த உயிரும் வாழ முடியாது. நீங்க ரெண்டு பேருமே பெரியவங்க தான். அதனால உங்களோட தலகணத்தையும் இந்த போட்டி பொறாமையும் விட்டுட்டு எப்பயும் போல உங்களோட வேலைகளை நீங்க செய்யுங்க, சரியா?
நீ சொல்றது சரிதான் துருவ நட்சத்திரமே. நான் தான் என்னோட தலகணத்தால இந்த மாதிரி நடந்துகிட்டேன். பாவம், பூமியில இருக்கிற எல்லா உயிரினங்களும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. என்னோட தப்பு தான் இது. இதுக்கப்புறம் நான் என்னோட வேலையை சிறப்பா செய்வேன்.
நானும் தப்பு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடு துருவ நட்சத்திரமே, என்னை மன்னிச்சிடு சூரியன். இனிமே நானும் என்னுடைய வேலையை சிறப்பா செய்வேன். இனி நம்மளால உயிரினங்கள் யாரும் கஷ்டப்பட மாட்டாங்க
அப்படின்னு சூரியனும் நிலாவும் சமாதானமாக போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சூரியனும் நிலாவும் அவங்க அவங்களோட வேலையை அவங்கவுங்க சிறப்பாக செய்ய ஆரம்பித்தாங்க. எல்லாருமே சிறந்தவர்கள் தான். எப்பயுமே இது போல் தலகணத்தால் நான் தான் பெரியவன்னு சொல்லி யார் கூடவும் சண்டை போடக்கூடாது. ஓகேவா?
ஓகேமா.